அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க இருக்கிற தலைப்பு மிதுன லக்னம் மிதுன ராசியில் பிறந்திருந்தால் எப்படி இருக்கும், எந்த மாதிரியான கிரகநிலை நல்ல பலனை தரும், எந்த மாதிரியான தசாபுக்திகள் நல்ல அல்லது மாறுபாடான பலனை தரும் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கி மிதுன லக்னம் மிதுன ராசியில் பிறந்திருந்தாலும் இந்த பலனை நீங்கள் எடுத்துக்கலாம். மிதுன லக்னம் மிதுன லக்னத்துக்கு அதிபதியாக புதன் வராருங்க. அவர் மிதுன லக்னத்துக்கு 4ஆம் வீட்டு அதிபதியாகவும் வராரு. 1க்கும் 4க்கும் இரு ஆதிபத்தியம் உடைய கிரகமாக வராரு. இங்கே லக்னத்தில் புதன் ஆட்சி பலம் பெறுவார். 4ஆம் இடத்துல கன்னியில் உச்ச பலம் அடைவார். ஸோ மிதுன லக்னத்துக்கு லக்னத்தில் புதன் இருக்கலாமா? நிச்சயமாக புதன் லக்னத்தில் இருக்கலாம். 2இல் இருக்கலாமா? 2இல் இருந்தால் கடகத்தில் அங்கே பகை நிலைமை அடைவார். 2இல் இருக்கக்கூடாது. 3இல் இருக்கலாமா? நிச்சயமாக 3இல் இருக்கலாம். 4இல் இருக்கலாமா? நிச்சயமாக 4இல் உச்சமாகிறது சிறப்பான பலனை கொடுக்கும். சந்திரனுக்கு 4 7 10 10ஆம் இடமாக அமர்ந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். 5இல் அமர்றது மிகப்பெரிய நல்ல பலனை செய்யும். 6ஆம் இடத்துல புதன் இங்கே செவ்வாயுடைய வீட்டில் அமர்றது பகை நிலைமை அடையும். ஸோ இங்கே 6ஆம் வீட்டில் ஒருவேளை அமர்ந்திருந்தாலும் வீடு கொடுத்தவன் ஒரு நல்ல நிலைமையில் இருந்தால் நிச்சயமாக புதனுக்கு வலு கிடைக்கும். 6ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும். நோய், கடன், வம்பு, வழக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகளை கொடுப்பாரு. 7இல் இருக்கலாமா? 7இல் இருக்கலாம். 7இல் இருந்தால் நல்ல பலனை தரும். குருவுடைய வீடு லக்னத்தோடு சம்மந்தப்படுவார். 7இல் இருக்கிறது நல்ல பலனை செய்யும். 8இல் இருக்கலாமா? லக்னாதிபதி எந்த ஒரு காரணத்துலேயும் 6 8இல் போய் மறையக்கூடாதுங்க. இங்கே 6 8இல் போய் மறையிறது நல்ல பலனை தராது. இங்கே 8இல் இருந்தால் வீடு கொடுத்தவன் சனியோடைய வலு ரொம்ப முக்கியம். ஏதாவது லக்னம் யோக கிரகமான சுக்கிரன் சம்மந்தப்படுறாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இங்கே 8இல் மறையிறது நிச்சயமாக லக்னாதிபதி 8இல் மறையிறது அவ்வளோ பெரிய நன்மையை தராது. வீடு கொடுத்தவன் ஓரளவு நல்ல நிலைமையில் இருந்தால் அந்த குறை வந்துட்டு பகுதி அளவு, அதாவது பாதிக்கு பாதி தான் நிவர்த்தி ஆகும். முழுமையாக 8இல் மறைஞ்ச பலன் நிவர்த்தி ஆகாது. 9இல் இருக்கலாமா? 9இல் இருக்கிறது மிகப்பெரிய நல்ல பலன். 10இல் இருக்கலாமா? 10இல் நீசம் அடைவார். நீசம் அடைஞ்சாலும் 4ஆம் இடத்தோடு சம்மந்தப்படுவார். 10இல் இருக்கலாம். 11இல் இருக்கலாமா? 11இல் இங்கே பகை நிலைமை அடைவார். 11இல் இருக்கிறது நல்ல பலனை தராது. 12இல் இருக்கலாமா? லக்னாதிபதி 12இல் மறையிறது படிப்பு, செல்வம், அறிவுக்கு நல்லா இருக்கலாம். ஆனால் ஆயுளுக்கு நல்லதில்லை. ஏதாவது ஒரு மாரக திசையோ அஷ்டமாதிபதி புத்தியோ மாரகாதிபதி புத்தியோ வரும்போது அந்த சின்ன மாரகத்தை இவங்களால தாங்கிக்க முடியாது. அல்லது 12ஆம் இடத்துல லக்னாதிபதி மறையிறது உடல் உபாதைகளை கண்டிப்பாக ஒரு சிறிய அளவில் ஒரு உடல் உபாதை வந்தாலும் அதை அவங்களால தாங்கிக்க முடியாது. நிச்சயமாக மிக பெரும் 12இல் மறையிறது மிக பெரும் கண்டங்களை நிச்சயமாக கொடுக்கும். 12இல் லக்னாதிபதி மறையக்கூடாது. 6 8 12இல் உபய லக்னத்துக்கு 6 8 12இல் லக்னாதிபதி மறைவது நல்லதல்ல.
நல்ல பலனை தராது. 12ல் புதன் இருப்பது நிச்சயமாக உடல் ரீதியாகவும் நல்ல பலனை தராது. ஆயுளுக்கு அது நல்ல பலன் கொடுப்பது இல்லைங்க. ஓகே, அடுத்து சுக்கிரன். சுக்கிரன் லக்னத்தில் இருக்கலாம், ரொம்ப நல்ல பலனை தரும். 2ல் இருக்கலாம், ஒரு நல்ல கிரகம். 2ல் சுப கிரகம் 2ல் இருக்கிறது நல்ல பலனை தரும். 3ல் இருக்கலாமா? 5ஆம் அதிபதி 3ல் இருப்பது அவ்வளோ பெரிய சிறப்பை தராது. 3ல் இருந்து 9ஆம் இடத்தை பார்த்து 9ஆம் இடத்தை ஸ்ட்ராங் பண்ணுவார். ஆனால் சுக்கிரன் கொஞ்சம் வீக் ஆவார். 4ல் நீசமடையலாமா? 4ல் இங்கே சுக்கிரன் நீசமடைஞ்சாலும் 4ஆம் இடம் சுக்கிரனுக்கு உகந்த இடமா வர்றதுனால பெரும் பாதிப்பை சுக்கிரன் அடைய மாட்டார். 5ல் இருக்கலாமா? நிச்சயமாக 5ல் இருக்கலாம், நல்ல யோகமான பலனை தரும். 6ல் இருக்கலாமா? இங்கே 5ஆம் அதிபதி 6ல் இருக்கிறது சிறப்பான பலனை தராது. 5ஆம் அதிபதி 7ல் இருக்கலாமா? 5ஆம் பாவாதிபதி 7ல் இருக்கிறது மிக பெரும் யோகத்தை தரும். அதே போல் 5ஆம் அதிபதி இங்கே 8ல் இருக்கலாமா? நிச்சயமாக 5ஆம் அதிபதி இங்கே 8ல் இருக்கக்கூடாதுங்க. 5ஆம் அதிபதி 9ல் இருக்கலாம், 9ல் இருக்கலாமா? 5ஆம் அதிபதி 9ல் இருக்கிறது மிக பெரும் தனலாபத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல குழந்தைகளை கொடுக்கும். 10ல் உச்சமடையலாமா? 10ல் மிதுன லக்னத்துக்கு உச்சமடைகிற சுக்கிரன் இங்கே மாளவிய யோகத்தை தருவார். ரொம்ப பிரமாதமாக இருக்கும் 10ல் இருக்கிறது. 11ல் இருக்கலாமா? 11ல் இருக்கலாம். 11ல் சுக்கிரன் இருக்கலாம். இங்கே 11ல் சுக்கிரன் 5ஆம் வீட்டோட சம்மந்தப்படுவார். 12ல் இருக்கலாமா? 12ல் இருக்கலாம். ஆனால் 5ஆம் பாவாதிபதி 12ல் இருக்கார். ஸோ அங்கே 12ஆம் பாவம் இந்த மிதுன லக்னத்துக்கு சுக்கிரன் 5ல் இருக்கிறதுக்கும் 12ல் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. சுக்கிரனுக்கு 12ல் மறைவில்லை, ஆனாலும் 5ஆம் பாவாதிபதி 12க்கு போகிறார், ஆட்சி ஆகிறார். ஆனாலும் 5ஆம் இடத்து பலனை கம்மியாக செய்வார். அதனால் இங்கே 12ஆம் இடத்துல ஒரு சில நன்மைகளை தவிர பெரும்பாலும் ஜாதகருக்கு குழந்தைகளால் ஒரு சில பிரச்சனைகளை கொடுப்பாரு. ஸோ இங்கே 5ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல பலனை தரும். 12ல் இருக்கிறத விட 12ஆம் இடத்துல ஆட்சியாகிற சுக்கிரனை விட 5ஆம் இடத்துல ஆட்சியாகிற சுக்கிரன் ரொம்ப சிறப்பான பலனை கொடுப்பாரு. இங்கே 5ஆம் பாவாதிபதி 12ல் போய் ஆட்சி ஆனால் இங்கே குருவோடைய நிலைமையை பார்க்கணும், ராசிக்கு 5 கூடிய கிரக நிலையை பார்க்கணும். ஸோ இங்கே சுக்கிரன் 12ல் மறையிறது காரக ரீதியான ஒரு சில நல்ல விஷயங்களை செய்யும். அதே போல் ஆதிபத்திய சார்ந்த விஷயங்களில் நிச்சயமாக குறைபாடை கொடுப்பாரு. எந்த ஒரு கிரகமும் 6, 8, 12ல் மறையும் பொழுது அந்த கிரகம் அது சார்ந்த ஆதிபத்திய காரகத்துவ விஷயங்களில் நிச்சயமாக பிரச்சனை கொடுக்குது. இதை நம்ம பார்க்குறோம். ஓகே, அடுத்து சனி. மிதுன லக்னத்துக்கு சனி லக்னத்தில் இருந்தால் லக்னத்தை கெடுப்பார், 7ஆம் இடத்தை கெடுப்பார். 2ல் இருக்கக்கூடாது, 3லையும் இருக்கக்கூடாது. 4ல் இருக்கலாமா? 4ல் இருக்கிறது சனி ஒரு வகையில் நட்பு நிலைமையில 4ல் இருக்கிறது ஓரளவு நல்ல பலனை நிச்சயமாக செய்யும். 5ல் உச்சமாகிறது இங்கே புத்திர தோஷத்தை தரும். 5ல் மிதுன லக்னத்துக்கு 5ல் சுக்கிரன் வந்துட்டு சாரி 5ல் வந்துட்டு மிதுன லக்னத்துக்கு சனி உச்சமாகிறது அவ்வளவு நல்ல பலனை தராது. அஷ்டமாதிபதி 5ல் உச்சமடைகிறார் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுத்துரும். பாவகிரகம் 4, 7, 10ல் இருக்கலாம், அது ஒரு நல்ல பலன். ஆனால் 4ல் இருந்தாலும் இங்கே 10ஆம் இடத்தையும் பார்ப்பார், இங்கே லக்னத்தையும் பார்ப்பார். அதனால் 2, 3ல் இருக்கிறத விட 4ல் இருக்கிறது ஓரளவு நல்ல நிலைமை. 5ல் இருக்கிறது பெண் குழந்தைகளை கொடுப்பாரு. சுக்கிரனுடைய நிலைமையை பொறுத்து இந்த சனியோடைய பலன் இருக்கும். இங்கே சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்கணும், இந்த சுக்கிரன் சனியோடு சம்மந்தப்படணும். ஆனால் இங்கே 5ல் தனிச்சு சனி உச்சமாகக்கூடாது. 6ல் இருக்கலாமா? 6ல் இருக்கக்கூடாதுங்க. 8ஆம் இடத்தோடு சம்மந்தப்படுவார். 6ல் இருக்கிற சனி நல்ல பலனாக தராது மிதுன லக்னத்துக்கு. 7ல் இருக்கலாமா? 7ல் இருந்தால் திருமணம் லேட் பண்ணுவார், லக்னத்தை கெடுப்பார். 8ல் இருக்கலாமா? 8ல் இருக்கலாம், ஆயில கொடுப்பார், குடும்பஸ்தானத்தை கெடுப்பார், அதிர்ஷ்டத்தை கெடுப்பார், முன்னேற்றத்தை கெடுப்பார். 8ல் இருக்கிற சனி தொழில் ஸ்தானத்தையும் வந்துட்டு கஷ்டத்தை கொடுப்பார். அதனால் 8ல் இருக்கிற சனி ஆயுளுக்கு மட்டும் நல்லது, மற்ற எந்த விஷயத்துக்கும் நல்ல பலனை தராது. இந்த 8ல் ஆட்சியாகிற சனியை ஏதேனும் லக்னத்தில் லக்னத்து சுபகிரகம் பார்க்கிறது நல்ல பலனை தரும். 9ல் இருக்கலாமா? 9ல் இருக்கிறது மிதுன லக்னத்துக்கு. 9ல் இருந்தாலும் இங்கே தனிச்சு சனி இருக்கக்கூடாதுங்க. 9ல் தனிச்சு சனி இருந்தால் தகப்பனை கெடுப்பார். அதனால் 9ல் இருக்கிறது சிறப்பில்லை. ஏதேனும் வேறொரு கிரகம் சுபகிரக சம்மந்தம் வாங்கி ஆகணும். 10ல் இருக்கலாமா? 10ல் இருக்கிறது நல்ல பலனை தரும். அதாவது லக்னத்துலேயும் 7லையும் இருக்கிறத விட 10ல் இருந்தால் நல்ல பலனை தரும். 10ல் ஒரு பாவகிரகமாவது இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சனிக்கு உகந்த இடம் அது. மீனத்தில் இருக்கிற சனி நல்ல பலனை ஓரளவு தருவார். 11ல் இங்கே நீசமடைவார். 11ஆம் இடத்துல நீசமடைஞ்சாலும் இங்கே 5ஆம் இடத்தை பார்த்துருவார். ஆனாலும் 11ல் இருக்கிறது ஓரளவு ஒரு 50-50% ஓரளவு நல்ல பலனை தருவார். ஆனால் 11ல் இருந்தாலும் 8ஆம் இடத்தோடு சம்மந்தப்படுவார். 11ல் அமர்ந்து இங்கே கேதுவோடு இணைஞ்சாலோ அல்லது இங்கே புதனுடைய பார்வையை வாங்குறதோ, இங்கே புதனுடைய பார்வை வாங்கினாலும் புதன் வீக் ஆவார். சுக்கிரன் புதனுடைய பார்வை வாங்கினாலும் சுக்கிரன் வீக் ஆவார். இங்கே இருந்தால் குரு பார்வையை வாங்கி அமர்றது ரொம்ப நல்ல பலனை தரும். அடுத்து 12ல், இங்கே 12ல் இருக்கிற சனி நிச்சயமாக குடும்பஸ்தானத்தை கெடுப்பார், தனஸ்தானத்தை கொடுப்பார். சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதுனால பெண்களால் துரோகம், பெண்களால் அசிங்க அவமானத்தை கொடுப்பார். அது 8ஆம் அதிபதி 12ல் மறையிறதும் சனி அங்கே சுக்கிரனுடைய வீடாக இருந்தாலும் அங்கே வந்துட்டு 12ல் போய் சனி மறையிறது உடல்நல கோளாறையும் கொடுப்பார். பெண்கள் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையை கொடுப்பார். கடன் நோய் எதிரி நிச்சயமாக கொடுப்பார். 12ல் சனி இருக்கக்கூடாது. ரைட். அடுத்து இங்கே மிதுன லக்னத்துக்கு யோகர், இங்கே ராகு. இப்போ ராகு எடுத்துக்குவோம். மிதுன லக்னத்துக்கு லக்னத்தில் ராகு தனிச்சு அமரக்கூடாது. 2ல் அமரலாமா? 2லையும் கடகத்தில் இருக்கிற ராகு ஓரளவு நல்ல பலனை தரும். ஆனாலும் இங்கே தனிச்சு அமரக்கூடாது. கடகத்தில் இருக்கிற ராகு தனிச்சு அமரக்கூடாது. தனிச்சு அமர்ந்திருந்தாலும் இங்கே கடக ராகுவாக இருக்கிறதுனால நிச்சயமாக நல்ல பலனை ஓரளவு செய்வார். 3ல் இருக்கலாமா? 3ல் இருக்கிற ராகு பெரிய அளவில் துன்பத்தை கொடுக்க மாட்டார். 3ல் இருக்கலாம். 4ல் இருக்கலாமா? இங்கே சுக்கிரனுடைய கன்னியுடைய வீட்டில் ராகுக்கு நல்ல வீடுங்கிறதுனால ராகு வந்துட்டு 4ல் இருக்கலாம். 5ல் இருக்கலாம். 5ல் இருந்தாலும் நல்ல பலன் தருவார். 6ல் இருக்கலாமா? 6ல் இருக்கலாம். ஆனால் 6ல் ராகு திசை வரக்கூடாது. 6ல் இருக்கும் பட்சத்தில் ராகு திசை வந்தால் இங்கே சுபர் பார்வை கண்டிப்பாக இருக்கணும். ராகு தசை வந்தால் நிச்சயமாக செவ்வாயை போல் பலன் தருவார். நல்ல பலன் நிச்சயமாக செய்ய மாட்டார். 7 இருக்கலாமா? திருமணத்தை லேட் பண்ணுவார். 7 இருக்கக்கூடாது. 8 இருக்கலாமா? 8லையும் இருக்கக்கூடாது. 9ல் இருக்கலாமா? இங்கே 9ல் இருக்கிறது ஓரளவு நல்ல பலனை தருவார். 10ல் இருக்கலாமா? 10ல் இருந்தால் இங்கே குருவை போல் பலன் தருவார். 10ல் இருக்கிறது ஒரு சுபகிரக வீடு. நிச்சயமாக 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறது, ஒரு பாவி இருக்கிறது நல்ல பலனை தரும். 11ல் இருக்கலாமா? 11 இருந்தால் செவ்வாயை போலவே செயல்படுவார். 11ல் இருக்கலாம். ஆனாலும் இந்த செவ்வாயோட நிலைமையை நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். இந்த செவ்வாய் எங்கே இருக்கார்? செவ்வாய் தனி இந்த கிரகத்துடைய இந்த வீட்டோட தொடர்பு கொள்கிறாரா, இல்லை ராகுவோட சம்மந்தம் இல்லாமல் இருக்காரா? இந்த 11ஆம் இடத்துடைய இடத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் எப்படி இருக்குது? இந்த 11ல் வீடு கொடுத்த கிரகம் இங்கே செவ்வாய் வந்துட்டு வலு பெறாமல் இருக்கிறது நல்லது. ராகுவை ஓவர் ஸ்ட்ராங் பண்ணி விட்ருவார். இங்கே 11 கூடிய ஆதிபத்தியம் 6 கூடிய ஆதிபத்தியம் ரெண்டும் அதிகமாக ராகு செய்வார். 11ல் இருக்கிற ராகு ஒரு சில மிக்சடான ஒரு பலன்களை கொடுப்பார். 12ல் இருக்கலாமா? 12ல் இருக்கலாம். 12ல் ராகு அமரலாம். 12ல் ராகு அமர்றது நிச்சயமாக நல்ல பலனை தரும், சுக்கிரனுடைய வீடுங்கிற அடிப்படையில். அடுத்து சந்திரன். இந்த லக்னத்துக்கு சந்திரன் தனிச்சு இருக்கும் பட்சத்தில் நல்ல பலனை தராருங்க. ஆனால் மிதுன லக்னம் மிதுன ராசிக்கு மிதுன லக்னம் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சந்திரன் தீவிரமான மன அழுத்த பிரச்சனையும் கண்டிப்பாக கொடுப்பாரு. இங்கே சந்திரன் லக்னத்தில் இருக்கிறது நல்ல பலனை நிச்சயமாக கொடுக்கும். 2ல் ஆட்சி ஆகிறதும் நல்ல பலனை தரும். 3லையும் இருக்கலாம், 4லையும் இருக்கலாம், 5லையும் இருக்கலாம். 2ஆம் அதிபதி இங்கே அடுத்து விருச்சிகத்தில் நீசமாகக்கூடாது. 2ஆம் அதிபதி 6க்கு போகிறது தப்புங்க. 7ல் இருக்கலாம். 8ல் மறையக்கூடாது. 8ல் மறைஞ்சால் இங்கே குடும்பஸ்தானத்தோட சம்மந்தப்படுவார். ஆனால் தனம் நாசம், கூட்டு குடும்பத்தில் பிரச்சனை, இந்த மாதிரியான தன்மைகளை கொடுப்பார். 9ல் இருக்கலாம், 10ல் இருக்கலாம், 11ல் இருக்கலாம், 12ல் இருக்கலாமா? 12ல் இருக்கலாம். ஆனால் 2ஆம் அதிபதி 12க்கு போகிறது ஆதிபத்திய ரீதியான குறைபாடுகளை கொடுக்கும். 6லையும் 8லையும் 12லையும் இருக்கிற கிரகங்கள் சார்ந்த விஷயங்களில் தான் நம்மளுக்கு பிரச்சனை கண்டிப்பாக வரும். இதே போல் இந்த சந்திரன், செவ்வாய், குரு இந்த கிரகங்களோட இணையாமல் இருக்கும் வரைக்கும் அவர் நல்லதை செய்வார், நல்ல பலனை கொடுப்பார். இணைஞ்சிட்டாருன்னா ஒரு சில தோஷங்களை செய்வார், நல்ல பலனை கொடுக்கறதுல தொந்தரவு பண்ணுவார். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தொந்தரவு பண்ணுவார். அதனால் இங்கே செவ்வாயோடவோ குருவோடவோ இணையாமல் இருக்கிறது இந்த சந்திரனுக்கு நல்ல பலனை தரும்.
சந்திரனோட செவ்வாயோட இணையாமல் இருக்கு, அதாவது குருவோடையும் செவ்வாயோடையும் இணையாமல் இருக்கிறது. இப்போ சந்திரனும் செவ்வாய் இணைஞ்சா சந்திரமங்கல யோகம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு எடுத்துக்கூடாது. இங்கே சந்திரனுக்கு 4, 7, 10 செவ்வாய் இருக்கலாம். ஆனால் இங்கே இணைஞ்சா சந்திரன் கெடுவார். ஏன்னா 6ஆம் அதிபதியாக வர்றதுனால ஒரு சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு 4, 7, 10 இருக்கலாம். செவ்வாய் வந்துட்டு சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கிறது நல்லது. அடுத்து சூரியன். இந்த லக்னத்துக்கு எப்பவும் போல் மிதுன லக்னத்துக்கு 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 இருக்கக்கூடாது. 9, 10, 11 இந்த பாவங்கள் இருக்கும்போது சுபபலனை நிச்சயமாக தருவார். நல்ல ஒரு கௌரவத்தை கொடுப்பாரு, ஒரு நல்ல ஒரு சம்பாத்தியத்தையும் கொடுப்பாரு. இங்கே 8, 12 மறையக்கூடாதுங்க. ஒரு முக்கியமான ஒரு ராஜகிரகம் 8, 12 மறையக்கூடாது. இங்கே சூரியன் 6 இருக்கிறது கூட அரசாங்க வேலையை கொடுப்பாரு. 8, 12 மறையக்கூடாது. மற்ற எந்த பாவத்துலேயும் பெரிய அளவில் சுப பாவர்களுடைய தொடர்பை வாங்காமல் ஓரளவு நல்ல பலனை நிச்சயமாக செய்வார். ஓகே, அடுத்து அவயோகர். இந்த லக்னத்துக்கு மிதுன லக்னத்துக்கு குரு. மிதுன லக்னத்துக்கு பெரும்பாலும் லக்னத்தில் அமர்ற குரு ஓரளவு நல்ல பலனை கொடுக்கும். லக்னத்தில் அமரலாம். 2ல் உச்சமாகிறது நல்ல பலனை தராதுங்க. குரு திசையில் குடும்பம் சார்ந்த மனைவி சார்ந்த விஷயங்களில் கெடுபலனை கொடுக்குறாரு. அதை நம்ம பார்க்குறோம். குரு தசை வந்தால் குடும்பத்தில் ஆயுள் குறைவு அல்லது யாருக்காவது கண்டம் இந்த மாதிரியான பிரச்சனைகளை குடும்பஸ்தானத்தில் அமர்ற குரு உச்சமாகி கண்டிப்பாக கொடுப்பாரு. 3ல் அமரலாமா? 3ல் அமரலாம். 4ல் அமரலாமா? 4ல் அமர்றது ரொம்ப நல்ல பலனை தரும். ஏன்னா 7ஆம் அதிபதி 4ல் இருக்கார், 10ஆம் இடத்தோடு சம்மந்தப்படுறாரு. பொருளாதார விஷயத்திலும் மனைவி சார்ந்த விஷயத்திலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். 5ஆம் இடத்துல இருக்கலாம், 6ஆம் இடத்துல இருக்கலாம். இங்கே 6ஆம் இடத்துல இருக்கிறது மனைவியோடைய தனத்துக்கு, 7ஆம் அதிபதி 6ல் இருக்கிறது மனைவி சார்ந்த விஷயங்களில் கடன், சண்டை சச்சரவு, ஹெல்த் இஷ்யூ இதை கொடுப்பாரு. 6ஆம் இடத்துல இருக்கலாம், ஓரளவு நல்ல பலனை தரும். 7ல் இருக்கலாம். 7ல் இருந்து லக்ன யோகருடைய தொடர்பை கட்டாயம் பெறணும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு 7லையும் இருக்கக்கூடாது, 8லையும் இருக்கக்கூடாது, 9ல் இருக்கலாம். இப்போ 6, 8ல் இருக்கார் அப்படின்னா, 6, 8ல் குரு இருக்கிறாரு அப்படின்னா இப்போ என்ன பண்ணுறது? லக்ன யோகருடைய தொடர்பு வாங்கணும். அப்படி இல்லைன்னா அந்த குரு சார்ந்த விஷயங்களில் 7 கூடிய 10 கூடிய ஆதிபத்தியம் சார்ந்த விஷயங்களில் 6ஆம் இடம் 8ஆம் இடத்துல இருந்தால் அது ஒரு சில பிரச்சனைகளை கட்டாயம் கொடுப்பாரு. 7, 8ல் இருந்தாலும் இங்கே லக்ன யோகருடைய தொடர்பு வாங்குறது நல்லது. 8ல் அமர்ந்து 7ல் அமர்ந்து இந்த குருதசை வரக்கூடாது. 9ல் இருக்கலாமா? 9ல் இருக்கிறது நல்ல பலனை தரும். 10ல் இருக்கலாமா? 10லையும் இருக்கலாம். 11ல் இருக்கலாமா? 11ல் தாராளமாக இருக்கலாம். 12ல் இருக்கலாமா? 12ல் இருக்கலாம். ஆனால் ஆதிபத்திய குறைபாடை கொடுக்கும். திருமணம் லேட் பண்ணும், புத்திரத்தை லேட் பண்ணும், பொருளாதார ரீதியாக டெவலப்மெண்ட்டை கொடுக்குறதுல லேட் பண்ணுவார். ஸோ இங்கே வந்துட்டு பெரும்பாலும் குரு 1, 2, 3, 4, 5, 9, 10, 11 இந்த பாவங்கள் இருந்தால் நல்ல பலனை தராரு. இங்கே 6, 7, 8, 12 இருக்கும் பொழுது கண்டிப்பாக கெடுபலனை கொடுக்குறாரு. இங்கே 2ல் இருக்கிறது கண்டிப்பாக 2ல் இருந்து 7ஆம் அதிபதி 2ல் உச்சமாகிறது. குடும்பத்தில் ஜாதகருக்கு தன ரீதியான நல்ல பலனை தருவார். ஆனால் குடும்பஸ்தானம், மனைவி சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தில் மற்றவங்களுடைய உடல் நலன் இதுலையெல்லாம் குறைபாடுகளை குரு கொடுப்பார். என்னடா மாரகாதிபதி ஜாதகருக்கு மாரகம் பண்ணாமல் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குமே அப்படின்னு நீங்கள் சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் அமர்றது யாருக்கு வேணாலும் அந்த குரு அந்த பாதிப்பை கொடுக்கும். தனக்கு வேண்டப்பட்ட நெருங்கியவங்களுக்கு கூட, தான் பாசம் வச்சிருக்கிற அன்பர்களுக்கு மேலே கூட கண்டிப்பாக அது கடுமையான ஒரு மாரக துன்பத்தை கொடுக்கும். ஸோ பெரும்பாலும் 1, 3, 4, 5, 9, 10, 11 இருக்கிற குரு ரொம்ப டாப்பாக இருக்கும். ஓகே, அடுத்து செவ்வாய் லக்னத்தில் இருக்கக்கூடாது. 2ல் நீசமாகலாம், பெரிய அளவில் கெடுபலன் இல்லைங்க. 3ல் இருக்கலாம். 4ல் இருக்கக்கூடாதுங்க. 5ல் இருக்கலாமா? 5லையும் இருக்கக்கூடாது. 6ல் இருக்கலாமா? 6லையும் இருக்கக்கூடாது. 7 இருக்கலாமா? கூடாது. 8ல் இருக்கலாமா? உச்சமாவார், வேண்டாம், கூடாது. 9ல் இருக்கலாமா? 9ல் இருக்கிறதும் இங்கே சிம்மத்தோடு சம்மந்தப்படுவாருங்க. அது ஒன்று தான் நல்ல பலன். அடுத்து 10ல் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். 11ல் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். 12ல் இருக்கலாமா? 12ல் ஒரு பூமிக்காரகன், ஒரு சகோதரக்காரகன் 12ல் இருந்தால் 6ஆம் இடத்தோடு சம்மந்தப்படுவாருங்க. இப்போ 12ஆம் இடத்துல போய் இருந்தார்னா 6ஆம் இடத்தோடு டைரெக்டாக தொடர்பு கொண்டுருவார். அதனால் 12ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு சில ஒரு குழப்பமான பலன்களை செய்வார் கண்டிப்பாக. அடுத்து கேது. இங்கே ராகு உட்கார்ற அமர்ற இடத்துல இங்கே நேரு 7ஆம் இடத்துல கேது வருவார். அதனால் ராகு இங்கே மிதுனத்தில் அமர்ந்திருந்தார்னா இங்கே வந்துட்டு தனுசில் கேது வந்துடுவார். ஸோ இங்கே மிதுனத்தில் ராகு தனிச்சு அமரக்கூடாதுங்க. லக்னத்தில் 2 இருக்கலாமா? சாரி, கேது லக்னத்தில் அமரலாமா? கேது ஓரளவு வந்துட்டு லக்னத்தில் அமர்றது நல்லது. அதே நேரத்தில் எந்த ஒரு பாவகிரகமும் தனிச்சு லக்னத்தில் அமர்றதை விட ஏதாவது ஒரு லக்ன யோகரோடைய பார்வை வாங்குறது சிறப்பு. 2ல் அமரலாமா? 2ல் அமர்ந்தால் திருமணம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் தாமதம் உண்டு. அடுத்து 3ல் அமரலாமா? 3ல் அமர்றது ஓரளவு நல்ல நிலைமை தரும். 4ல் அமரலாமா? இங்கே 4ல் அமர்ந்தால் 4ல் கேது அமர்ந்தால் இங்கே 10ல் ராகு போயிடுவார். 4ல் கேது 10ல் ராகு இருக்கிறது நல்ல பலன் தரும். 5ல் அமர்றது பெண் குழந்தைகள் அமைப்பை அதிகப்படுத்தி கொடுக்குறாரு கேது, அல்லது அபார்ஷன் இந்த மாதிரியான பிரச்சனை கொடுக்குறாரு. 6ல் அமரலாமா? இங்கே 6ல் அமர்ந்தால் இங்கே 12ஆம் இடத்துக்கு ராகு நல்ல பொசிஷனுக்கு போயிடுவார். அதனால் 6ல் அமர்றதும் நல்லது இல்லை. 7ல் அமரலாமா? 7ல் அமர்ந்தால் திருமண தாமதத்தை கொடுப்பாரு, அல்லது திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுப்பாரு. இங்கே 8ல் அமரலாமா? 8ல் அமரலாம். 8ல் அமரக்கூடாது.
எட்டாம் இடத்தோட சம்மந்தப்பட்ட கேது நல்ல பலன் தரமாட்டார். 9ல் அமரலாமா? 9ல் அமரலாம். தந்தைக்கு துன்பத்தை கொடுப்பாரு, தந்தையோட உறவுநிலை கெடுப்பார். ஆனால் ஒரு ஜாதகருக்கு ஒரு சில நன்மையான பலன்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. 10ல் அமரலாமா? 10ல் அமரலாம். 11ல் அமரலாமா? 11ல் அமரக்கூடாது. 12ல் அமரலாமா? 12ல் அமரலாம்.